பாதாம் பருப்பை 3 வகையாக சாப்பிடலாம். இரவில் பாதாம் பருப்பை ஊற வைத்து காலையில் தோல் உரித்து சாப்பிடுவதால் ஆண்மை பெருகும், கெட்ட கொழுப்பை குறைக்கும், மேலும் சுவாசம் மற்றும் தோல் நோய் வியாதிகளை குணமாக்கும். பாதாம் பருப்பை வெறும் வயிற்றில் சாப்பிடாமல் நீர் பருகிவிட்டு சாப்பிட வேண்டும். வறுத்த பாதாம் பருப்பு. வறுத்த பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறது. மேலும் மலச்சிக்கல், முடி வளர்ச்சி, சுவாச கோளாறுகள், சர்க்கரை நோய்கள், சரும நோய்கள், இரத்த சோகை, பித்தப்பை கல் போன்ற பிரச்சனைகளை நீக்கும். மேலும் இதயத்தை பலப்படுத்துகிறது, வெயிட் லாஸ்க்கு உதவுகிறது. பாதாம் பருப்பில் விட்டமின் சி, இ சத்து இருப்பதால் ஸ்கின் பளபளப்பாக இருக்கும். மேலும் பாதாம் பருப்பை பொடி செய்து தினமும் பாலில் கலந்து சாப்பிட வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு பாதாம் பருப்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.